கௌதம் சீரியல் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரோஷினி வந்து பார்க்குறாங்க நம்ம கதிர். இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. நீ எதுக்கு வந்து என் பர்மிஷன் கூட கேட்காம நீ மாட்டுக்கு வீட்டுக்கு வந்த? நீ தான் வீட்டு அட்ரஸே தரமாட்டேன்ட்ட. ஆமாம், ஏன் முன்னாடியே வந்து என் அம்மாவை அப்பாவை எல்லாம் எதிர்த்து பேசிகிட்டு இருக்க? எங்கள் அம்மா சாஃப்டான இதில் இருந்தாங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஏய் சும்மானு இருறா, நீ தான் வந்து என்னை ஏமாத்துறதுலே தான் குறியாக இருக்க. அப்படியெல்லாம் இல்லை, ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேணாமா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும். போன வாட்டி வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆறு மாதம் வந்து என்னை மறந்துட்ட, அதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் காவியாவுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். நானும் பிரிவான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா விட மாதிரியே தெரில. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா நமக்கும் வயசாகுது இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உனக்கு பின்னாடி யார் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது JP வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா கதிருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சார் நீங்கள் இங்கே பக்கம்? அந்த பார்ட்னரே நான் தான், இவ்வளோ நேரம் வந்து சொன்னாங்களே ரோஷினி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் பார்ட்னரா? ஆமாம், ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் காவியா கிட்டையும் Indira கிட்டையும் தோற்று போய் நிற்கிறீங்களே. போன வாட்டி ஆல்மோஸ்ட் நீங்கள் தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் வந்து Indira வந்து என்னென்ன காரியம்லாம் பண்ணான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லும்போது கதிரோட ஃபேஸே வந்து சின்னதாகிடுது. செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. தம்பி முறைச்சி பலன் இல்லை, ஃபேஸ் மாதிரியும் கவலை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாமல் இருங்க, மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன். நான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க. ரோஷினி முத முதல்ல வந்து JP வந்து சந்திக்கிறாப்புல. சந்திக்கிறப்ப நீங்கள் யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் என் வாழ்க்கையில் எதுக்கு நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? இப்போ Indira வோட வாழ்க்கைக்கு நான் தான் முக்கியமான புள்ளிமா, அவளுக்கு நான் வில்ல. என்னது வில்லனா? ஆமாம், இப்போ கௌதம் வந்து உள்ளே அமுச்சு வச்சது, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வந்து பிரச்சனை பண்ணது ஜெயா வீட்டில், இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். சூப்பர் சார், அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து கௌதம் ஃபேமிலியை வந்து உண்டுலன்னு ஆக்குவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி ரோஷினி சொன்ன அடுத்த செகண்டே வந்து இப்படி ஆகிட்ட? இது மாதிரி தான் விவேகமாகவும் வேகமாகவும் முடிவு எடுக்கணும். என் பேச்சை மட்டும் கேளு. காவியா வந்து அவங்க வீட்டோடய அனுப்பிச்சி வச்சுட்டு நீயும் கதிரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன். நான் என்ன சார் பண்ணணும்? இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கியம்மா, நான் சொல்கிறத மட்டும் அப்பப்போ செய்யின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரோஷினி வந்து ஜெயா வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. இதை தான் வந்து கதிர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னமோ ஒன்று பண்ணுறீங்க, ஆனால் எனக்கே தெரியாமல் பயமாக தான் இருக்குது, பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க அப்படின்னு நம்ம கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜோசியர் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா வீட்டில் என்னமோ அடுத்தடுத்தெல்லாம் தப்பு தப்பாக நடக்குதுங்கிறனால தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஜோசியர். ராமச்சந்திரா முதல்ல எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் எடுத்துகிட்டு வந்து சொன்னனால அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. ராமச்சந்திரன் இது உன்னோட ஜாதகம் தானே, ஃபஸ்ட்டு உன்னோட ஜாதகம் பார்ப்போம்னு சொல்லி அப்படியே பார்க்குறாங்க. நேரம் சரியில்லைப்பா, இந்த தலைமை வீட்டில் இருக்கிறதே நீ தான், அப்படி இருக்கும்போது உன் ஜாதகம் தான் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. இருப்பினும் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனு இதெல்லாம் வச்சு நல்ல சுபகாரியம் வந்து செய்யுங்க.
நல்லபடியாக வந்து செலவு வந்து ஜாம் ஜாம்னு பண்ணி வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து சூப்பராக வந்து போட்டிங்கனாலே பாதி பிரச்சனைலாம் தீந்துடும். இந்த காலத்தில் யார் வந்து யாரை கூப்பிட்டு வந்து சாப்பாடெலாம் போடுறா, அவங்கவுங்க தான் இருந்துக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது மாதிரி செஞ்சிட்டாலே வந்து யார் வீட்லேயும் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படியா சாமி, செஞ்சிடலாம். ஆனால் ஃபங்க்ஷன் வைக்கணும்னா என்ன பண்ணுறது? வீடு கட்டுங்க, கிரேப்ரேசம் பண்ணுங்க, இல்லாட்டி வளகாப்பு பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் சாப்பாடு போடுற அளவுக்கு நிறைஞ்ச ஃபங்க்ஷன் வந்து செய்யுங்கன்னு சொல்லும்போது சந்திராமா பேசுகிறாங்க. இந்திராவோட அம்மா, இப்போ அஞ்சு மாதம் ஆச்சு ஹேமாக்கு, வளகாப்பு பண்ணிடலாமா? என்னோட ரெண்டாவது மருமக ப்ரெக்னெண்ட்டாக வந்து இருக்கா, தயவு செஞ்சு நீங்கள் எப்போ வந்து வளகாப்பு பண்ணலான்னு பாருங்கள். உன் பேர் என்னம்மா? ஹேமாவா? அவங்க ஜாதகம் பார்க்குறாங்க. இந்த பொண்ணோட ஜாதக யோகத்துக்கு தான் இப்போ நீங்கள் எல்லாரும் ஓரளவாவது நல்லா இருக்கீங்க. அதுக்கு இந்த பொண்ணோட ஜாதகம் தான் காரணம். கூடிய சீக்கிரம் வந்து ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக வைங்க, அது ரொம்ப வந்து கிராண்டியராக இருக்கணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன சாமி அவ்வளோதானா? பரிகாரம்னு சொன்னால் இந்த ஊரில் போய் சாமி கும்பிடுங்க, அந்த ஊரில் போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஆச்சு, நீங்கள் அது மாதிரிலாம் எதுவும் சொல்லாமல் இருக்கீங்க. டேய் பெரியவங்கள்ட்ட இப்படி தான் பேசுவியான்னு சொல்லி ஜெயாவும் ராமச்சந்திரன் கத்துறாங்க. ஏ கேட்கட்டும்ப்பா, இந்த காலத்து பசங்க எதுவாக இருந்தாலும் சோதிச்சு தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைப்பா, வீட்டில் ஒரு நல்ல காரியம் வச்சு நிறைய பேருக்கு சாப்பாடை வயிறு அரவு சந்தோஷமாக வந்து போட்டிங்கனாலே பாதி பிரச்சனையெல்லாம் தீந்துடும். பரவாயில்ல, இது வித்தியாசமான தகவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் Indira வந்து ரொம்ப சோகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப ஜேபி வந்து காரில் வராங்க. அப்போன்னு பார்த்து Indira பக்கத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. சாரிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜேபி வந்து இறங்குறாங்க. நீ தானா அது, என்ன இந்திராமா என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை. என்னது ஜேபி இருக்கிற இந்த ஊரில் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் பாசிபிளே இல்லையே அப்படின்னு நம்ம ஜேபி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன வேணுமோ அதை டேரெக்டாக சொல்ல வேண்டியதானே. எங்கள் வீட்டில் வந்து நாலஞ்சு பெருச்சாளி வந்து சுற்றிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து இந்திராங்கிற குச்சியை வச்சு அடித்து துரத்தாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira, சரிம்மா அந்த பெருச்சாலியே நான் தானே சொல்ல வேண்டியதானே. இப்போ கௌதம் வந்து உள்ளே அமுச்சு வச்சது ஏகப்பட்ட தில்லு முள்ளு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ எக்ஸாம் எழுத விடாமல் கஷ்டப்படுத்தினது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், சரியா? உங்கள் அப்பா வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கான், நீ வந்து எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் ஆகிட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி நீ இந்த ஊரோட மொத கலெக்டர் ஆக போறியாமே, இதெல்லாம் நான் இருக்கிறப்ப நடக்கும்னு நினைக்கிறியா? முதல்ல உனக்கு எனக்கும் என்ன சம்மந்தம்? எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் பல கஷ்டத்தை கொடுத்த, இப்போ கௌதம் ஃபேமிலியில் உன்னால தான் ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்திருக்கு. எனக்கு தெரியாதா? அந்த அஜய் வந்ததாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயம்லாம் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருக்க கரெக்டாக அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா கரெக்டாக தான் சொல்கிறேன், இப்போ என்ன நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் வந்து தடுத்துருவேன். நீ என்ன பண்ணாலும் கடைசியில் தோல்வி தானே அடைஞ்ச. ஏதாவது ஒரு விஷயம் ஜெயிச்சு காட்டினியா என்ன? உன்னோட வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஜீரோவில் இருக்குது, ஆனால் கடைசி வரைக்கும் நீ ஜெயிக்கிற மாதிரி இருந்த, கடைசியில் நான் ஊதி தள்ளிடுறேன், இதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜேபிக்கிட்டே வந்து சவால் விட்றியா? ஆமாண்டா சவால் தான், நேரடியாக நீ தான் சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன உனக்கெல்லாம் மரியாதை? நான் சவால் தான் விட்றேன், இப்போ என்னங்கிற உன்னால் என்ன செஞ்சு தான் கிழிக்க முடியும்? இந்த ஜேபிக்கிட்டேயே சவால் விட்டியா? இன்னும் ரெண்டு நாள் பொறுத்துரு, அவசரப்பட்டு சவால் விட்டேன்னு நான் வந்து நிரூபித்து காட்டுறேன்.
ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதாவது ஒரு திட்டமாவது உன்னால் நிறைவேற்ற முடியுமா? முடியாது. நீ ஒரு காமெடி பீஸு JP, அதெல்லாம் தெரிஞ்சிக்காம நீ உன்னை வில்லன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? தமாசு தமாசுங்கிற மாதிரி சொல்லிட்டு Indira மட்டும் கிளம்புறாங்க. ஜேபிக்கிட்டே இவ்வளோ நக்கலாக பேசினதில்லை, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு யோசிக்கிறாங்க JP.